அனைவருக்கும் வணக்கம். முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு போற கேம்பெயின், ஒன்னு மஞ்சள் கலர், ஒன்னு பச்சை கலர், ஒன்னு ஓரணியில் தமிழ்நாடு, இன்னொன்னு தமிழ்நாட்டை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்லி EPS அவர்கள் எடுத்துட்டு போற இந்த ரெண்டு கேம்பெயின் எப்படி போயிட்டு இருக்குது, பாப்பம்பட்டி அணியா ஏப்பம்பட்டி அணியா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோங்க. அதுல இந்த ரெண்டு அணிகளுக்குள்ளேயே பயங்கரமான சண்டை மாறி மாறி கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயம்புத்தூர் போனாரு. கோயம்புத்தூர்ல பயங்கரமான கூட்டம், பயங்கரமான மாஸ் காமிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து இப்ப விழுப்புரத்துல CV Shanmugam அவர்கள் அவரும் பயங்கரமா அங்க எஸ்பிவி பண்ணாருன்னா இங்க நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு வெயிட் பயங்கரமா காமிச்சிட்டு இருக்கிறாரு. அவரும் திடீர்னு சாலையில இறங்கி நடக்கிறாரு. EPS அவர்கள் போயிட்டு மக்களை சந்திக்கிறது, வாக்கிங் போறது, அப்புறம் போய் காய்கறி கடையில போயிட்டு எலுமிச்சம்பழம் வாங்குறது, ஜிபே பண்றது, அவர் சட்டையில இருக்கிற எறும்பை தட்டி விடுறது அப்படின்னு சொல்லி பல வேலைகள் அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதை பார்த்த இந்த பாப்பம்பட்டி அணியினர், அதாவது இந்த மஞ்சள் கலர் டீம் வந்து என்ன பண்றீங்க, ஒரு ரோட் ஷோனா அது ஒரிஜினலாவே இல்லையே, ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஒரு எதிர்கட்சி தலைவர் ரோட்ல இறங்கி நடந்து போறாரு, ஏன்னா வாக்கிங் போகும்போது கூட சட்டையை அயன் பண்ணி போட்டு போவாங்களா, அது மட்டும் இல்லாம என்ன இது, அங்க போயிட்டு மக்களை சந்திக்கிறாராம், மக்கள் வந்து இவர்கிட்ட பேசுறாங்களா, ஒரிஜினலாவே இல்லையே, செட்டப்புங்க செட்டப், இதை பார்த்தாலே ஆர்டிபிஷியலா இருக்குது அப்படின்னு சொல்லி திமுக உடன்பிறப்புகள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது என்னமோ உண்மைதாங்க, அது என்னமோ உண்மைதான். என்ன இருந்தாலும் வந்து ஐயா ஸ்டாலின் மாதிரி ஒரிஜினலான மக்கள் சந்திப்பு, ஒரிஜினலான அந்த பப்ளிக் வந்து எதேச்சையாக சந்திக்கிற சந்திப்பெல்லாம் வந்து யாரும் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு அருமையான ஒரு உதாரணம் ஆதாரத்தோட நம்ம கையில் இருக்குதுங்க. ஒரு முறை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாலையில் வாக்கிங் செய்து கொண்டிருந்தார். அவர் பாட்டுக்கு அப்படி நடந்து போயிட்டே இருக்கிறாரு. அவர் ஏதோ கிழக்க பார்த்து கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு போயிட்டு இருக்கிறாரு வாக்கிங். அப்போ அந்த நேரத்தில் சாலையோரம் இருந்த ஒரு 5-6 பெண்கள், ஏழை எளிய பெண்கள் திடீர்னு ரோட்ல பாக்குறாங்க. டேய், இது எங்கேயோ பார்த்த முகமா இருக்குதப்பா, யாரப்பா அது தெரிஞ்ச மூஞ்சா இருக்குது, இந்த ஹேர் ஸ்டைல்ல இருந்து இந்த ஃபேஸ் கட்ல இருந்து எங்கேயோ பார்த்துருக்கோம், டே நம்ம முதலமைச்சர்ப்பா, முதலமைச்சர் என்ன ஐயா ரோட்ல அப்படின்னு சொல்லி அவரை பார்த்துட்டு எதேச்சியா 100% ஒரிஜினலா, அங்க எந்த விதமான செட்டப் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த காணொலியை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் அவ்வளவு ஒரிஜினல் அப்படின்ட்டு. அவரை பார்த்துட்டு அப்படி போவாங்க பாருங்க. ஒரு தலைவர் வந்து பொதுமக்களை சந்திக்கிறதுனா இப்படி ஒரிஜினலா இருக்கணும், ஆர்கானிக்கா அதுவா நடக்கிற மாதிரி இருக்கணும். பார்க்கும்போது எவ்வளவு ஒரிஜினல்னு தெரியுது பாருங்க. ஆனா இந்த பக்கம் பச்சை கலர் டீம் பண்றது ஒன்றும் அப்படிலாம் இல்லை பாருங்க, எல்லாம் ஃபுல்லா டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லி மஞ்சள் கலர் டீம் சார்ந்தவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். அதாவது முன்னேற்பாடுகள் அங்கங்க இருக்க வேண்டியது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்றதெல்லாம் பிளானிங்ல தான் இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஒரிஜினலா காட்டுறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது இல்லையா, அந்த அடிப்படையில பார்க்கும்போது நிச்சயமா மஞ்சள் கலர் டீம் தான் கெத்து. பார்க்க அப்படியே ஒரிஜினலா இருக்குது பாருங்க. அந்த பெண்கள் வந்து அங்கிருந்து அவரை பார்த்த உடனே அதிர்ச்சியாகி அப்படியே சந்தோஷமா போறதுங்கிறது அவ்வளோ அவ்வளோ ஒரு ஆர்கானிக்கான ஒரு காட்சியாக இருந்தது. ஆமாங்க, இது ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். இது சம்மந்தமா இந்த ஒரிஜினலா டூப்ளிகேட்டா ஃபேக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஏற்கனவே பல தகராறுகள் வந்துட்டு இருக்குது. அதாவது எனக்கும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும், நீங்க வந்து திமுக சார்பா என்ன வந்தாலும் அதெல்லாம் டூப்ளிகேட்டு, செட்டப்பு, டுபாகூரு, அவங்களே காசு கொடுத்து பண்ண ஏற்பாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் வந்து இல்லைங்க, அது மக்களா பண்றது, அவங்களா வந்து மனசார பாராட்டுறது, அது ஒரிஜினல் ஆர்கானிக்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. அது வந்து கருணாநிதி அவர்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டில் ஸ்டாம்ப் படிச்சதாகட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கே நியூயார்க்ல டைம் ஸ்கொயர்ல அவரை வரவேற்று அங்கே பயங்கரமான டிஜிட்டல்ல போட்டதாகட்டும், அது போக ஆப்பிரிக்கன் டான்ஸ் இப்போ சமீபத்தில் பார்த்தோமே ஆப்பிரிக்க பழங்குடிகள், இது எல்லாமே ஒரிஜினலுங்கன்னு சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் அடுத்த கட்டமாக இப்போ ஒன்று சொல்றேன், இதையாச்சும் நம்புங்க, இதையாச்சும் ஒரிஜினல்னு சொல்லி ஒத்துக்கங்க, ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்காதீங்க. என்ன தெரியுமா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சாங்களா? மஞ்சள் கலர் டீமு. அப்படி ஆரம்பிக்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லி அமிச்சாரு, போங்க போயிட்டு வந்து மக்களை வந்து வாக்காளர்களாக மாத்துங்க, பாஜக கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன், மோடி கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன், பாத்துக்க ஒழுங்கா எனக்கு ஓட்டு போட்டுரு அப்படின்னு சொல்லி அவங்கள வாக்காளர்களாக மாத்துங்க. அதோட சேர்ந்து அவங்களை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா திமுக உடன்பிறப்புகளாகவும் கன்வெர்ட் பண்றீங்க. மதம் மாற்றம் மாதிரி இவங்களை வந்து கட்சி மாற்றம் பண்றீங்க. எல்லாரையும் போய் போங்க, கிளம்பு கிளம்பு கிளம்பு, உடன்பிறப்புகள்லாம் பரபரப்பா பரபரப்பா வேலை நடக்கணும், புதுசு புதுசா உடன்பிறப்புகள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கணும், எனக்கு ரிப்போர்ட் வந்துகிட்டே இருக்கணும், நான் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன், என் பார்வையிலேருந்து யாரும் தப்ப முடியாது, யாராச்சும் வேலை செய்யற மாதிரி ஏமாத்துனீங்கன்னா சர்வாதிகாரியாக மாறி நான் நடவடிக்கை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் வேற சொல்லிட்டாரா. உடன்பிறப்புகள் தான் ரொம்ப லாயலாச்சே. தலைவர் சொல்லிட்டாருன்னா அதை வந்து எப்படியாச்சும் அவர் காலால் இட்ட பணியை கையால் செய்து முடித்து எப்படியாச்சும் அவர்கிட்ட போயிட்டு ப்ரூவ் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நேர்மையாக கணக்கு காட்டக்கூடியவர்களாச்சா. அப்படி உடன்பிறப்புகளுடைய அந்த அசாத்திய பணியில 7 நாள்ல எவ்வளவு பேர் உறுப்பினர்களா சேர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுகவில் உடன்பிறப்புகளாக எவ்வளவு இருக்கும்? உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும் இல்லையா? நான் சொல்ல போற நம்பர் எல்லாரும் காதுகளை கூர்மையாக்கி கொள்ளுங்கள். 7 நாட்களில் வித்தின் 7 days 50 லட்சம் புதிய உறுப்பினர்கள். 50 லட்சம் நானா அடிச்சு விடல, ஐயா ஸ்டாலின் அவர்கள் அபிஷியலா விட்டுருக்காரு ஸ்டேட்மெண்ட். 7 நாள்ல 50 லட்சம் பேர் திமுக உடன்பிறப்புகளாக சேர்த்திருக்கிறோம் அப்படின்ட்டு. இதை கேள்விப்பட்ட உடனே எனக்கு வந்தது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அதாவது இந்த சந்திரமுகி படத்துல பேய் ஓட்டுறதுக்கு மனோபாலா வருவாரு, அவர் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு ஓடிட்டு இருப்பாரு, கிட்டா முட்டான்னு கத்திக்கிட்டு. அப்ப கூட இருக்கிற வடிவேல் சொல்லுவார், சாமியே பொறுமை பொறுமை, பார்த்து பேயை பக்குவமா ஓட்டுங்க, அது பாட்டுக்கு போற போக்குல ஒரு காட்டு காட்டிட்டு போயிட போகுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி நான் வந்து உடன்பிறப்புகள்கிட்ட சொல்லுவேன், ஐயா உடன்பிறப்புகளே பார்த்து பொறுமை பொறுமை, இந்த வேகத்துல உடன்பிறப்புகள் வந்து திமுக புதுசு புதுசா உறுப்பினர்களை சேர்த்தா என்ன ஆகுது? 7 நாள்ல 50 லட்சம்னா பின்ன 70 நாள்ல 5 கோடி ஆயிருமே. ஐயோ இது இவ்வளவு வேகம்லாம் ஆகாதுங்க. அப்புறம் பாருங்க, எதிரில் இருக்கிற கட்சிகளுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணும் இல்ல. அதிமுக இருக்குது, நாம் தமிழர் இருக்குது, தவெக இருக்குது, பாஜக இருக்குது, இன்னும் எத்தனை கட்சிகள் இருக்குது. அவங்களுக்கு ஏதோ ஒரு 4-5 ஓட்டாச்சும் விட்டு வைங்களேன். 7 நாள்ல 50 லட்சம் மெம்பர்ஷிப்பை சேர்த்து ஐயா ஸ்டாலின் அவர்களை பாருங்க, இன்னைக்கு அவர் வந்து நெகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்திட்டீங்களே.
அவர் வந்து போஸ்ட் போட்டு உடன்பிறப்புகள் எல்லாம் பாராட்டிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் ரேங்க் யாரு, செகண்ட் ரேங்க் யாருன்னுலாம் ரேங்க் போட்டுட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் நீங்க கொடுத்த ரிப்போர்ட்டை முழுசா நம்புறாரு. ஆனா இன்னொரு பக்கம் இதை ஒரிஜினல்னு சொல்லி நான் இங்க போராடிட்டு இருக்கும்போது ஒரு குரூப் என்கிட்ட வருது, வன்ம கும்பல். அது என்னன்னா, இல்ல ஏமாத்து, அவங்க அப்படிலாம் ஒன்றும் சேர்த்துறல, ஏற்கனவே உடன்பிறப்புகளா இருக்கிறவங்கள தான் அவங்க மறுபடியும் உடன்பிறப்புகளா சேர்க்கறாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரபூர்வமா நமக்கு காட்டுறாங்க ஒரு வீடியோ.
அதான் இப்போ உறுப்பினராக நாங்கள் சேர்ந்துருக்கோம். இப்போ தான் சேர்ந்துருக்கோம். ஏற்கனவே இருந்திருக்கோம், இருந்தாலும் இப்பயும் புதுசாக நாங்கள் சேர்ந்துருக்கோம் குடும்பத்தோடு.
அதான் நாங்கள் வந்து உறுப்பினராக சேர்ந்துருக்கோம். வந்தாங்க எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் பார்த்தாங்க, உறுப்பினராக சேர சொன்னாங்க. நாங்கெல்லாம் குடும்பத்தோட புதுசாக உறுப்பினராக சேர்ந்துருக்கோம். ஏற்கனவே உறுப்பினராக இருந்தோம், ஆனாலும் சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி புதிதாக உறுப்பினராக சேர்ந்தவர்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளனர். அவர்களுடைய அந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பகிர்ந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குதுங்க. அந்த அடிப்படையில் 50 லட்சம் பேரை சேர்த்தே விட்டாங்களாம் நம்ம உடன்பிறப்புகள். அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை நீங்கள் இந்த நேரத்தில் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கணும். ஏன்னா எந்த கட்சியாலையும் இவ்வளோ வேகமாலாம் 50 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க முடியாது. உண்மையிலேயே நினைச்சு பாருங்க, இதெல்லாம் பார்க்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். இந்த வடக்குப்பட்டி ராமசாமி கிட்ட கடன் கொடுத்துட்டு கவுண்டமணி அவர்கள் அதை தேடி போகும்போது அப்படி நினைச்சு பார்த்துட்டு என் காசு கிடைச்சிரும் அப்படின்னு பாருல. அந்த மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த 50 லட்சத்தை பார்த்துட்டு என்ன நினைச்சிருப்பாரு, 2026 நம்மளுக்கு தான், 234 வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிருப்பாரு. நினைக்கிட்டோம். அந்த மாதிரி ரிப்போர்ட்டுகளை கொண்டு வந்து காட்டின உடன்பிறப்புகளுக்கெல்லாம் அப்படியே அப்படியே மேலே கை வச்சுக்கிட்டு, எங்கடா இருந்தீங்க இத்தனை நாளா, நீங்க பண்ண இந்த உதவிக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையாடா அப்படின்னு சொல்லி அழுதுருப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியை இந்த வேகத்துல கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த வேலைகள் ஒரு பக்கம் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. அங்க EPS அவர்கள் எச்சரிக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படித்தான் வீடு வீடா வருவாங்க, ஏதோ சொல்லுவாங்க, பேப்பர்ல கையெழுத்து வாங்குவாங்க, அப்படியே போன் நம்பர் கேட்பாங்க, கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறாரு.
உங்களுடன் ஸ்டாலின் சொல்றார். அங்க வந்து கணக்கு எடுக்கிறாங்க. தயவு செய்து திமுக போன் நம்பரை கொடுத்துறாதீங்க, வீட்டுல வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருவாங்க. இல்லாத போது போன் பண்ணனா நீங்க வெளியூருக்கு சொன்னீங்களா வீட்டுல பூந்துருவான். அதுக்கு தான் செல் நம்பர் வாங்கிட்டு இருக்காரு வீடு வீடா வந்து.
என்ன காரணமா, அது மாதிரி கொடுத்தீங்கன்னா நீங்க வீட்டுல இல்லாத நேரத்துல வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு இதை கிளப்பி விட்டாரு, ஒரு பீதியை கிளப்பி விட்டாரு. அதாவது எப்படின்னா, திடீர்னு உங்களுக்கு போன் வரும், நீங்கள் ஏற்கனவே திமுகவில் உறுப்பினராக இருந்தால் எண் 1 அமுக்கவும், நீங்கள் இதுவரை உறுப்பினராகவில்லை என்றால் எண் 2 அமுக்கவும், ஒருவேளை இப்பொழுது நீங்கள் வீட்டில் இல்லை வெளியூருக்கு போயிருக்கிறீர்கள் என்றால் எண் 3 அமுக்கவும் அப்படிங்கிற மாதிரி வந்துட போகுது. நீங்க சரி நம்ம தான் வீட்டில் இல்லை அதனால வந்து எண் 3 அமுக்கவும் சொல்லி அமுக்கிட்டீங்கன்னா அங்கிருந்து ஒரு குரூப்பு கிருகிருன்னு வந்து உங்க வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் அமுக்கிட்டு போயிடும், அதனால அலர்ட் ஆகிக்காங்கன்னு சொல்லி இப்படி ஒரு தகவலை பரப்ப விடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு வேற தெரியல. இன்னொரு பக்கம் பாருங்க, கோயம்புத்தூர் சைட்லலாம் அங்க இருக்கிற குடும்ப பெண்கள் அல்லது மக்கள் வந்து இந்த ஃபோரம்ஸ்லாம் இருக்குல்ல, கோரா, இன்னும் பல ஃபோரம்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி பேஜஸ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிற சில பதிவுகள் என்னால் பார்க்க முடிஞ்சுங்க. அதில் என்னன்னா, ஒரு அன்யூஷுவலான ஒரு வழக்கத்திற்கு புறம்பான மாதிரியான சூழல்கள் எங்கள் வீட்டு எங்கள் தெரு பகுதியில் இருக்குது. இந்த திமுக காரங்களுடைய நடமாட்டம் இருக்குது, வராங்க. நான் இல்லாத டைம்ல வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஏதோ டீட்டெயில் விவரம் தெரியாத ஆளுங்க அவங்ககிட்ட ஏதோ காமிச்சு படித்து காமிச்சிட்டு கையெழுத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு ஏதோ டீட்டெயில் வாங்கிக்கிட்டு ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து விஷயம் தெரிஞ்சு போய் என்ன ஏதுன்னு கேட்டால் எனக்கு சரியான பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு ஏதோ ஒரு விதமான பதட்டமாக இருக்குது. இப்படித்தான் உங்களுக்கும் நடக்குதா? இது நீங்களும் என்னை போன்ற ஒரு சிமிலரான எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு ஏதோ ஒரு விதமான பீதியடைந்த மனநிலையில் இருக்கிற மாதிரியும் நம்ம கேள்விப்படுறோம். மற்றபடி இப்போ போயிட்டு இருக்கிற வேகத்துக்கு இன்னும் 2-3 மாசத்தெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஆள் இருக்காது திமுக சேர்றதுக்கு. தமிழ்நாட்டுக்கு வெளியிருந்து தேட வேண்டியதுதான். பிற மாநிலங்களில், பிற நாடுகளில், உகாண்டா, கென்யா, ஏன் அந்த ஆப்பிரிக்க பழங்குடிகள்லாம் கூட அங்கிருந்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு அங்கிருந்தே வந்து அவங்க மெம்பர்ஷிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நாட்டில் போய் நின்னாலும் நம்மளால தாண்டா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போய் நிறுத்த போறாங்க அப்படிங்கிறது இந்த உடன்பிறப்புகளுடைய அந்த கடுமையான உழைப்பு மூலமாக நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்ம திமுகவுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.